தேர்தல் பிரச்சாரம் என்றாலே எங்கே உதயநிதி, அவர் என்ன பேச போகிறார் என்று ஒட்டுமொத்த தமிழ்நாடும் ஆவலுடன் எதிர்பார்க்கும்.
திருவள்ளூருக்கே காவி பெயிண்ட் அடிச்சிட்டானுங்க. இவருதான் முன்னாள் முதலமைச்சர், கீழே முட்டி போட்டு படுத்திருக்காருல்ல. அமைதி படைன்னு ஒரு படம் பார்த்துருக்கீங்களா? அதுல ஒன்று வரும், ஞாபகம் இருக்கா? என்னது அது? ரெண்டு இருக்கு.
நாடாளுமன்ற தேர்தல் தேதி அறிவிப்பு குறுகிய காலமே பிரச்சாரத்துக்கான நாட்கள் என்றாலும் சுட்டெரிக்கும் வெயிலில் சூறாவளி சுற்றுப்பயணத்தை தொடங்கினார்.
சென்னையில் வீட்டிலேருந்து கிளம்பி 22 நாள் ஆச்சு. இப்போ நான் வீட்டுக்கு போனால் எங்கள் வீட்டில் நான் யாரும் தெரியாது, எங்கள் அம்மாக்கே நடையாலும் தெரியாது.
22 நாட்களில் 8418 கிலோமீட்டர் பயணித்து 122 பரப்புரை கூட்டங்களில் உதயநிதி ஸ்டாலின் பேசிய போதெல்லாம் கழக கூட்டணியின் வெற்றி உறுதியானது. பல தொகுதிகளில் எதிரிகளின் டெபாசிட் காலியானது.
எந்த கொம்பை போட்டியிட்டாலும் டெபாசிட் போற அளவுக்கு அவருடைய வெற்றி இருக்க வேண்டும். இருக்குமா?
கலைஞர் மகளிர் உரிமை தொகை முதல் விடியல் பயணம் வரை முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினின் திராவிட மாடல் அரசு தீட்டிய திட்டங்களை உதயநிதி சொல்லும் போதெல்லாம் ஆர்ப்பரித்து வரவேற்றது பலனடைந்த தமிழர் கூட்டம். 2021 சட்டமன்ற தேர்தலில் ஒற்றை செங்கல்லை ஏந்தி பாஜகவின் கோட்டையை தவிடு பொடியாக்கிய உதயநிதி இந்த முறை அதே செங்கல்லை ஏந்த கதிகலங்கி போனது காவிக்கூடாரம். கூடுதலாக பதவிக்காக மானமிழந்து தவழ்ந்த எடப்பாடி பழனிசாமியின் புகைப்படங்களை பொதுமக்களிடம் காட்ட ஆடி போனார் அடிமை பழனிசாமி. நூற்றாண்டு நாயகன் முத்தமிழ் அறிஞர் கலைஞரின் பிறந்த நாள் வெற்றி செய்தியாய் 40 நாடாளுமன்ற தொகுதிகளிலும் திமுகவும் கூட்டணி கட்சிகளும் வென்றதை முன்மொழிந்தது முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின், வழிமொழிந்தது உதயநிதி ஸ்டாலின்.
உதயசூரியன் சின்னத்துல வாக்களிக்கணும் அப்படின்னு கேட்கலான்னு வந்தேன். ஆனா இங்க வந்த பிறகுதான் தெரியுது, இங்க ஏற்கனவே தேர்தல் முடிஞ்சு ரிசல்ட்லாம் டிக்ளேர் ஆயிடுச்சு.
மோடி தமிழ்நாட்டுக்கு எத்தனை முறை வந்தாலும் குட்டிக்கரணம் அடித்தாலும் பாஜக ஒரு சீட்டு கூட வாங்க முடியாது என்று உதயநிதி சொன்னது இப்போது உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது.
உங்களால தமிழ்நாட்டுல ஒரு சீட்டு கூட ஜெயிக்க முடியாது.
ஒரு ரூபாய் நாம் கொடுக்கும் வரிக்கு ஒன்றிய அரசு திருப்பித் தருவது வெறும் 29 பைசாதான். மோடியை மிஸ்டர் 29 பைசா என்று அழைப்போம் என்று துரோகத்தை தோலுரித்தார் உதயநிதி.
இனிமே இவரை இப்படிதான் நீங்க கூப்பிடணும்.
இன்றோ அதே 29 பைசா போல் தமிழ்நாட்டில் செல்லா காசாகியிருக்கிறது பாஜக. அத்தனை தொகுதிகளிலும் துடைத்து எறியப்பட்டிருக்கிறது துரோக அதிமுக.
இந்த முறை 40க்கு 40 ஜெயிச்சு காட்டணும்.
உதயநிதியின் பிரச்சார வேனில் ஏறிய ஒரு சின்னஞ்சிறு சிறுமி உரத்த குரலில் ஒலித்தாளே, நமது சின்னம் உதயசூரியன் என்று. அதை ஒட்டுமொத்த தமிழகமும் எதிரொலித்து உறுதி செய்திருக்கிறது. அந்த உதய சூரியன் விடியலுக்கு உறுதுணையாய் நின்றிருக்கிறது உதயநிதியின் உழைப்பு.
உன் பேர் என்னம்மா? நிமிஷாஸ்திரியா? நன்றி. பிரச்சாரத்தை முடிச்சுக்கலாமா? 40க்கு 40 தொகுதி ஜெயிச்சு கலைஞருடைய நூற்றாண்டு பிறந்த நாளுக்கு கலைஞருடைய காலடியில வச்சாதான் கலைஞருக்கு நாம செய்யக்கூடிய உண்மையான பிறந்த நாள் பரிசு.